பிறந்த நாள். நம்ம இளைஞர் எழுச்சி பாசறைக்கு ஐக்கானே அவருடைய கொள்கை தலைவர், கோட்பாட்டு தலைவர் யாருன்னா சேகுவேரா.
கொள்கை தலைவர்
சேகுவேரா பத்தி உங்களுக்கு தெரியும். பிறந்தது ஒரு நாடு, கடையில் இறந்து போனது ஒரு நாடு, போராடி வந்து ஒரு அதிகாரத்தை வென்றது ஒரு நாடு. அப்ப அவருடைய போராட்டங்கள் வந்து மொழியை கடந்து, இனத்தை கடந்து, நாட்டை கடந்து, மனித நேயத்திற்காக அவர் போராடி இருக்கிறார். இப்ப நம்மள மாதிரி இளைஞர்களுக்கு தெரியும், இதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதனாலே தலைவர் வந்து ஜூன் பதினான்காம் தேதி நமக்கு அறிவித்திருக்கிறார். இதை சிறப்பாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத தனிப்பட்ட முறை சங்கத்தமிழனோ இல்லை தனிப்பட்ட முறை தலைவரோ ஒரு முடிவு எடுக்கிறதை விட தலைவர் என்று சொன்னது மாநில துணைச் செயலாளர்களை அழைத்து அவங்கள்ட்ட கருத்து கேளுங்க, கருத்தை நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ண பிறகு நம்ம சந்திச்சு பேசணும்னு சொல்லியிருக்கிறார் தலைவர். இருபது மூணு வழங்கிய அறிவுரை அந்த அறிவுரை அந்த வகையில் ஒவ்வொரு மாநில துணைச் செயலாளர்களும் உங்க கருத்துக்களை வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம ரெக்கார்ட் பண்ண போறோம், சரிங்களா? ரெக்கார்ட் பண்ணனால வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் கரெக்டாக நீங்க சொல்லிடுங்க எப்படி செய்யலாம். என்ன மெயின் நோக்கம்னா, நான் ஒரு மூணே மூணு பாயிண்ட் வைக்கிறேன், அதை ஒட்டி நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. என்னன்னா, இப்ப வந்து அந்த மாநாட்டில் வந்து தலைவர் சொன்னாரு, அலங்கார ஊர்தி. ஏற்கனவே அன்பு தம்பி கூட சென்னையில வந்து செஞ்சிருக்காரு ஒரு சிறுசா, ஆனா அவர் பெருசாக செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கிறார். அதற்காக வந்து காலா கபாலியுடைய கலை இயக்குனர் ராமலிங்கத்தை அழைத்து இப்ப வந்து அவரும் பத்து நிமிஷம் வந்துருவாப்புல, டிராயிங்ல கொண்டு வர்றாப்புல. தலைவர் சொன்ன அந்த ஐடியாக்களை வச்சு அவர் ரெடி பண்ணி கொண்டு வருவாரு. அதை நம்ம பார்த்துட்டு அது எது சிறப்பாக இருக்குன்னு பார்த்து முடிச்சு நம்ம தலைவர்கிட்ட அப்ரூவல் வாங்கிடுவோம். அதை வந்து குறிப்பா இளைஞருக்கு எழுச்சி பாசறை செய்ய போகுது. அதை நம்ம லோகவே நம்ம வைக்க போறோம். முழுக்க முழுக்க இளைஞருக்கு எழுச்சி பாசறை செய்யணும். இது நம்பர் ஒன். நம்பர் டூ என்னவென்றால், இது முக்கியமானது. இப்ப இந்த மாநாட்டை ஒட்டி, சரிங்களா, இப்ப மாவட்ட அமைப்பாளர்கள் இருக்கிறாங்க நம்ம கட்சியில, அதே மாதிரி தொகுதி செயலாளர்கள் இருக்கிறாங்க. இப்ப அதுல சில பேர் ஏறக்குறைய இருபது விழுக்காடு பெரிய பதவி போயிட்டாங்க, அதாவது மாவட்ட செயலாளர் பதவி போயிட்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருபது விழுக்காடு ஆஹ் மண்டலம் கூட போயிட்டோம்.
மண்டலம் மாவட்டம் மண்டலம் மாவட்டம் போயிட்டான்.
மதுரை மாலி மண்டலம் ஆயிட்டாப்ல, கொண்டிவளவ மண்டலம் ஆயிட்டாப்ல, மாவட்ட செயலர் உங்களுக்கு தெரியும், உங்க ஏரியாவில் சார்லஸ் ஆயிட்டாப்ல, நிறைய பேர் லோக்கல்ல நிறைய பேர் ஆயிருக்கிறாங்க, சரிங்களா?
மாலினி பொன்னிவளவன் எல்லாம் மண்டல துணை செயலாளர். சார்லஸ் வந்து மாவட்டம் கோபி பேரறிவாளன் எல்லாமே இளைஞர்.
ம் கோபி பேர் நிறைய பேர். மதுரையில நான் இருக்கிற என் ஊர்ல இருக்கிற தம்பி ஒருத்தர் ஆயிருக்கிறாப்ல. இது மாதிரி நம்ம இருக்கிற நிகழ்வு. இப்ப இந்த இந்த விஷயத்துல மாவட்ட அமைப்பாளர்களை நாம் அழைத்து, நான் சொல்ற ரெண்டாவது பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம வாகன வாகன ஊர்தி எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், அந்த டிஸ்கஷன். நம்பர் டூ வந்து எல்லா மாவட்ட அமைப்பாளர்களையும் கூப்பிட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல நிகழ்ச்சி நடத்துவோமா வேண்டாமா, அந்த நிகழ்ச்சியை நம்ம கூட டிஸ்கஷன் எப்படி செய்யணும். ஏன்னா தலைவர் நேற்று ஒரு வழியை சொன்னாரு, நான் நிறைய கனவுல இருக்கிறேன் அப்படின்னு. அந்த டிசைன் பண்றதுக்கு முன்னாடி அதை பார்த்தாரு. பார்த்ததுல அந்த பெரிய கொடியை, தேசிய கொடியை வச்சு தோழர்கள் எல்லாம் கொண்டு போற மாதிரி பழைய சுதந்திர தினம் விழா, குடியரசு தினம் நடத்துறாங்க பார்த்தீங்களா, அதான் தலைவர் காட்டினாரு. அது மாதிரி எல்லாம் நம்ம செய்ய முடியாதா? நம்ம போய் அந்த கொடி, நம்ம கொடியை ஃபுல்லா வச்சு அந்த கொடியை வந்து ஒரு ஒரு மீட்டருக்கு வச்சு அதை பிடிச்சிட்டு போகணும். அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குதா, செய்ய முடியுமா முடியாதா? ரைட்டா? இது மூணாவது பாயிண்ட்.
அப்ப நம்ம வேற ஒன்றும் செய்ய போறது இல்லை. வர இந்த இதுல வந்து மூணே மூணு பாயிண்ட். அதுல முதல் பாயிண்ட் வந்து அந்த வாகடி ஊர்வலம், இன்னொன்று வந்து அந்த கொடியை பிடிச்சி போக முடியுமா, மூணாவது விஷயம் வந்து இதுக்காக நம்ம வந்து மாவட்ட அமைப்பாளர்களை, மாவட்ட துணை அமைப்பாளர்களை அழைப்போமா வேண்டாமா, இதை ஒட்டி வந்து கருத்துக்களை தெளிவாக நீங்க பேசுங்க. அதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு நம்ம அதை பேசி ஒரு முடிவு பண்ண முடியும். சரிங்களா? இதுல வந்து நம்ம மாவ நம்ம வேற யாரையும் அழைக்கல. அது தம்பிமார்கள் வந்து பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். நாம் அழைத்தது வந்து ஒன்லி மாநில துணைச் செயலர் மட்டும்தான், வேற யாருமே நம்ம அழைக்கல. அது வராது, ரெண்டு பேர் வரல. இதெல்லாம் கொண்டு வாங்க. இரண்டு பேர் வரவில்லை. அவர்கள் வந்து நமக்கு விளக்கம் கொடுக்கணும். அதை வந்து உறுதியாக மற்றவங்களாம் அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேர் வரவில்லை, அவங்க விளக்கம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் மாநில துணைச் செயலாளர் வந்து தலைவர் நிறைய பேரை போடல, நல்ல ஒரு கட்சியை நேசிக்கிறவங்க, கட்சிக்காக பாடுபடுறவங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த விளக்கம் கொடுக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு மாநில துணைச் செயலாளர்களும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா லைவ்ல போகும்போது ஆகலாம் அந்த நாகரிகம் உணர்ந்து அந்த கருத்துக்களை சிறப்பாக பதிவு செய்ய வேண்டும் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அந்த வகையில் இப்ப வந்து யாரை பேச நான் முதல்ல எடுத்திருக்கிறேன். சரி, மாநில துணைச் செயலாளர்கள்ல இப்ப எடுத்ததுமே எனக்கு இதுக்கு முன் உதாரணமா இருக்கிற அன்பு தம்பி லெனின் அன்பரசு நான் பாராட்டுறேன். கை எல்லாம் உங்களுக்கு கை தட்டுங்க. ஏன்னு கேட்டுக்கோங்க, என்ன விஷயம், நம்ம வந்து என்னைக்குமே நல்லா வேலை செய்தார்களே அவர்களை பாராட்டுவோம். வேலை செய்யவில்லை என்றால் நம்ம ஓப்பனை சொல்லக்கூடிய ஆள் தான் சங்கத்தமிழ். அதில் ஒன்றும் இந்த மாற்று கருத்து இல்லை. இவர் பொறுப்பு போட்டதுமே இளைஞர் எழுச்சி பாச லைவா இருக்கிற மாதிரியே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுல என்ன சிறப்புனா, தலைவர் சொல்வதற்கு முன்னாலே அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு வண்டியை உருவாக்கி அந்த வண்டியில் அம்பேத்கர் வச்சு என்னையும் பாலச்சந்திரன் கூட்டிட்டு போய் அதை வந்து ஆரம்பிச்சு வச்சு எல்லா சென்னைக்குள்ள பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. அது ரொம்ப சிறப்பு. அதை இந்த நேரத்தில் உண்மையிலே விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி பாராட்டுகிறது. சரிங்களா? அந்த வகையில் தம்பி இந்த மூன்று கருத்துக்களை ஒட்டி தெளிவாக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.